டெய்லியும் பைபிள் வாசிக்க முடியாதவங்க இதை கேட்டு பயன்படுங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் நீ வாழ்க்கைக்கு தேவையான இறைவாரத்தில் என்ன பார்க்க போறோம்னா திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி இரண்டு கடவுளிடம் உதவிக்காக மன்றாடல் ஆண்டவரை நோக்கி அபயக்குரல் எழுப்புகின்றேன் உரத்த குரலில் ஆண்டவரின் இறக்கத்திற்காக வேண்டுகின்றேன் என் மனக்குறைகளை அவர் முன்னிலையில் கொட்டுகின்றேன் அவர் திருமுன்னே என் இன்னலை எடுத்துரைக்கின்றேன் என் மனம் சோர்வுற்றிருந்தது நான் செல்லும் வழியை அவர் அறிந்தே இருக்கின்றார் நான் செல்லும் வழியில் அவர்கள் எனக்கு கண்ணி வைத்துள்ளார்கள் வளப்புறம் கவனித்து பார்க்கின்றேன் என்னை கவனிப்பார் எவரும் இலர் எனக்கு புகலிடம் இல்லாமற் போயிற்று என் நலத்தில் அக்கறை கொள்வார் எவரும் இல்லை ஆண்டவரே உம்மை நோக்கி கதறுகின்றேன் நீரே என் அடைக்கலம் உயிர் வாழ்வோர் நாட்டில் நீரே என் பங்கு என் வேண்டுதலை கவனித்து கேளும் ஏனெனில் நான் மிகவும் தாழ்த்தப்பட்டுள்ளேன் என்னை துன்புறுத்தோரிடமிருந்து எனக்கு விடுதலை அளித்தருளும் ஏனெனில் அவர்கள் என்னை விட வலிமை மிக்கோர் சிறையில் நின்று என்னை விடுவித்தருளும் உமது பெயருக்கு நான் நன்றி செலுத்துவேன் நீதிமான்கள் என்னை சூழ்ந்து நிற்பார்கள் ஏனெனில் நீர் எனக்கு பெரும் நன்மை செய்கின்றீர் இது வாழ்வுதூர் கிறிஸ்துவின் கிறிஸ்துவே இது புகழ் இதே மாதிரி டெய்லி ஒவ்வொரு வந்து நான் அப்லோட் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு வந்து பைபிள் ரீட் பண்ண முடியல அப்படின்னா இதை கேட்டு நீங்க பயன்படுங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்